பார்க்கும்போது நீங்க இந்த யூனிஃபார்ம்லாம் போட்டு காவல்துறை அதிகாரிகள் ஸ்டைல போறதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ இவ்வளவு பெரிய ஆபீசர் நீங்க பொறுக்கிங்க. அவங்க கிட்ட இருந்து பார்த்திருக்கேன். சப் இன்ஸ்பெக்டருக்கு மேல காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது. எல்லா இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்றாங்க, சபார்டினேட்ஸா லவ் பண்றாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்கின்றது தானே.
V T V varalatru murasu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிற விஷயம், சமூக வலைதளங்களிலும் பெரிதும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இன்று ஊடகவியலாளரும் மற்றும் சவுக்கு மீடியா நிறுவனருமான திரு சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைது பற்றி தான் இன்று சமூக வலைதளங்கள் அனைத்திலும் பெரிதாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக உள்ளது. காரணம், இன்று காலை தேனியிலிருந்து கைது செய்யப்பட்டு கோவை அழைத்து வரப்பட்ட சவுக்கு சங்கர் வரும் வழியில் தாராபுரம் சாலையில் விபத்து ஏற்பட்டது. சிகிச்சைக்கு பிறகு தற்பொழுது கோவைக்கு அழைத்து வரப்பட்டார். நேற்று இரவே தனது சமூக வலைதளங்களில் அவருடைய பணியாளர் கார்த்திக் கோவிந்தராஜன் விடுதலை பற்றியும் அவருக்கு கொடுத்த மன அழுத்தங்களை பற்றி விவரிக்கும் பொழுது தன்னை காவல்துறை கைது செய்யும் என்ற தகவலையும் தெரிவித்திருந்தார். காவல்துறை அவர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்திய தண்டனை சட்டம் மற்றும் தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான கொடுமை சட்டத்தின் கீழும் கைது செய்யப்பட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் ஏற்கனவே காவல்துறை அதிகாரி திரு அருண் அவர்களை பற்றியும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றியும் போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமாகவும் திரு அரு காவல்துறை அதிகாரி திரு அருண்குமார் அவர்கள் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தியையும் அவர் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பேசிக் கொண்டு வந்திருந்தார். அதன் காரணமாக அவருடைய சவுக்கு மீடியா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர் திரு முத்தலிப்பு அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட மன அழுத்தத்தின் காரணமாக அவர் வெளியேறிவிட்டார். திரு லியோ என்று பணியாற்றி கொண்டிருந்தக்கூடிய திரு லியோ என்பவருக்கும் மன அழுத்தங்களை கொடுத்ததால் அவரும் காவல்துறையிடமிருந்து தற்பொழுது தலைமறைவாகி இருக்கிறார். அதன் பிறகு அவருடைய சட்ட உதவியாளராக செயல்பட்டு வந்த கார்த்திக் கோவிந்தராஜ் அவர்களையும் காவல்துறை கைது செய்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையத்தில் கைது செய்யப்பட்டு வைத்திருந்தது. ஒரு சட்டக்கல்லூரி மாணவர் அவரையும் கைது செய்துதான் வைத்திருந்தார்கள். அதன் பிறகு பார்க்கும் பொழுது இன்று காலை திடீரென்று சவுக்கு சங்கர் அவர்களையும் கைது செய்து காவல்துறை உள்ளடக்கியிருந்தது. இதற்காக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மற்றும் பொதுநலவாதிகள் அனைவரும் சவுக்கு சவுக்கு சங்கரின் கைது பற்றி தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார்கள் அரசாங்கத்திற்கு எதிராக. அதே போல எங்களுடைய வரலாற்று முரசு சேனலினுடைய சார்பாகவும் நாங்களும் என்ன தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொன்னால், ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்கள் போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமாக குறிப்பிட்ட நாட்களாகவே தமிழகத்தில் போதைப் பொருளுடைய கலாச்சாரம் ரொம்பவும் அதிக அதிகமாக இருக்கிறது என்று பேசிக் கொண்டு வந்தார். அதே போல ஆளுங்கட்சி ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாகவும் அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டு வந்துள்ளதால் இதன் மீது ஏற்கனவே காழ்ப்புணர்ச்சியில் இருந்த காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகளும் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவதற்காக எல்லா அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொண்டதாக சவுக்கு சங்கர் அவர்களே தன்னுடைய வலைதளத்தில் தெரிவித்திருந்தார். பிரத்யேகமாக ரெட்பிக்ஸ் போன்ற யூடியூப் வலைதளங்களுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுதும் அவர் இதை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டேதான் வந்திருந்தார். தமிழகத்தினுடைய போதை கலாச்சாரம் எவ்வளவு தலைதோங்கி இருக்கிறது என்பதற்கும் அதன் மீது நடைபெறக்கூடிய வன்முறை சம்பவங்களும் கொலை சம்பவங்களும் எவ்வளவெல்லாம் நடந்திருக்கின்றன என்பதை பற்றியும் அவர் தெரிவித்திருந்தார். அதன் காரணமாக சவுக்கு சங்கர் அவர்கள் டார்கெட் செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதுதான் சமூக வலைதளங்களில் பெரிதுமாக பேசப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. நேற்று கூட தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் world press day press freedom சம்பந்தமாக பேசியிருந்தார். பத்திரிகை சுதந்திரம் சம்பந்தமாக ஒரு தலையங்கமாக பதிவு செய்யப்பட்டு பேசப்பட்டிருந்தது. அதன் பிறகு இன்று சவுக்கு சங்கர் கைது என்பது ஊடகவியலாளர்களுடைய மத்தியிலேயே அது பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்றத இந்த செய்தியை வந்து இன்னைக்கு ரொம்பவுமே பார்க்க வேண்டியதா இருக்கு. பொதுப்படையா இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாரும், மனிதர்கள் எல்லாருமே நினைக்கக்கூடிய விஷயம் சவுக்கு சங்கர் அவர்கள் விடுதலை ஆக வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கிறார்கள். சவுக்கு சங்கர் விடுதலை பற்றி மட்டும்தான் இருக்கிறது.